Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான தக்காளி கொத்தமல்லி வச்சு தாங்க சூப்பராக காரசாரமான ஒரு சட்னி. இட்லி தோசைக்கு சாப்பிட சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார சட்னி செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரை கிலோ தக்காளி எடுத்துக்க வேண்டியது தான். தக்காளி எல்லாமே கழுவிட்டு நாலு பக்கம் நல்லா நம்ம அரிஞ்சு போட்டிங்கன்னா சீக்கிரமாக அது தோல் உரிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ மூடி நல்லா வேக வச்சிடலாம். கிட்டத்தட்ட ஒரு கால் ஹவர்லேயே நல்லா வந்து நம்மளுக்கு வேர்வை விட்டு நல்லா வந்து வேக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் எடுத்து பார்க்க வேண்டியது தான். எடுத்து பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்திருக்கும். அதான் நம்மளுக்கு வந்து கரெக்டான பக்குவம். அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் நல்லா வறுத்து வச்சுக்கலாம். சின்னதாக ஒரு இஞ்சி துண்டு வந்து எடுத்து சீவி வச்சுக்க வேண்டியது தான். இந்த அரை கிலோ தக்காளிக்கு வந்து ஒரு கட்டு வந்து கொத்தமல்லி போடணும். அப்போ தான் வந்து சூப்பராக இருக்கும். அதில் இருக்க எல்லாமே மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு அந்த வேர் பகுதியெல்லாம் எடுத்து போட்டுற வேண்டியது தான். காம்பு பழுத்து போனால் கூட நம்ம போடலாம் கொத்தமல்லி, தப்பே கிடையாது. நல்லா வாசமாக தான் இருக்கும். இப்போ தக்காளி நல்லாவே வந்து வெந்திருக்கு. அதோட தோல்லாம் பார்த்திங்கன்னா அழகாக வந்து நம்ம அப்படியே கை வச்சு எடுத்தாவே நம்மளுக்கு நல்லா வந்து உறிஞ்சு வந்துடும். ஏன்னா நம்ம கட் பண்ணி போட்டிருக்கோம் நாலு பக்கம், அது எடுக்கும்போது இன்னும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா தோலும் எடுத்துகிட்டு இந்த தக்காளி வெறும் தக்காளி மட்டும் எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ வந்து ஒரு கட்டு கொத்தமல்லி நல்லா வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கொத்தமல்லியை தான் அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து தக்காளி நம்ம போடணும். தக்காளி போட்டு தக்காளியை நல்லா வந்து நைஸாக அரைக்கிறது இருந்தாலும் அரைக்கலாம், இல்லை குறை குறைப்பாக வேணும்னாலும் அந்த மாதிரியும் அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நான் நல்லா வந்து அரைச்சி எடுத்துட்டேன். எல்லாத்தையுமே போட்டு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் தான் வந்து ஊற்றணும். நல்லெண்ணெய் வந்து ஒரு 4 கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் போல் வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்ட உடனே வந்து ஜீரகமும் கொஞ்சம் போல் போட்டுக்க வேண்டியது தான். துருவி வச்சிருந்தோம் இஞ்சி, அதையுமே கூட சேர்த்து நல்லா வந்து பொரிச்சிக்க வேண்டியது தான். ஓரளவு வந்து கோல்டன் ப்ரௌனாக ஆகணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அந்த சாப்பிடும்போது சட்னியோட வாசமாக இருக்கும். இல்லைனா ஒரு மாதிரி சிறு கசப்பாக இருக்கும். இப்போ நல்லா வந்து இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்க அந்த கொத்தமல்லியும் தக்காளியும் வந்து கூட சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். நம்மளுக்கு நான் வந்து ஊருக்கெலாம் எடுத்துகிட்டு போதும் இன்னும் கூட நிறைய எண்ணெய் ஊற்றி எடுத்துகிட்டு போகலாம். இல்லை நான் வீட்டிலே வச்சு நம்ம சாப்பிட்றதுனா ஓரளவுக்கு எண்ணெய் ஊற்றினா போதும். கொஞ்சம் போல் வந்து பெருங்காயம் தட்டிக்கலாம். தட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தண்ணின்னு பார்த்திங்கன்னா ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தான் தண்ணி ஊற்றணும். அதுக்கு மேலே ஊற்றினா வந்து நல்லா இருக்காது. தண்ணி விட்டால் வந்து பொருளுக்கு சீக்கிரமாக வந்து இந்த சட்னி கெட்டு போயிடும். இப்போ வந்து கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கலாம். நம்ம அரை கிலோ தக்காளி எடுத்து சின்ன கரண்டி அளவுக்கு ஒரு கரண்டி வெறும் மிளகாத்தூள் மட்டும் போடணும் காரத்துக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியது தான். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி ஓரம் எல்லாமே எடுத்து விட்டிங்கன்னா அது பாட்டு கொதிக்க ஆரம்பிக்கும். இப்போ கொஞ்சம் போல் வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். வேணும்னாலும் போட்டுக்கலாம், இல்லைனாலும் விட்டுடலாம். மஞ்சள் தூள் போட்டால் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு இன்னும். இப்போ நல்லா அதையுமே மிக்ஸ் பண்ணி விட வேண்டியது தான். இப்போ நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இன்னும் நல்லா வந்து கொதிக்கட்டும். இந்த மாதிரி கொதிக்கும் போதே ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை நல்லா திக்காக கரைச்சி, ரொம்ப தண்ணியாக கரைக்காமல் திக்காக கரைச்சி அது கூட சேர்த்து ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட வேண்டியது தான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு.
நல்லா வந்து கொதித்து அது எண்ணெல்லாம் பிரியும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்க வேண்டியது. அப்போ மூடி வந்து நம்ம போட்டு போட்டு கொதிக்க வைக்கல, ஏன்னா வெளியெல்லாம் தெறிக்கும். அதனால் மூடி போட்டால் அது குள்ளுக்குள்ளே தெரிச்சிக்கும். அதனால தான் இப்போ எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிச்சு. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து மறுபடியும் மூடியை திறந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை இல்லைனா வெல்லம் இந்த மாதிரி எதாவது போட்டுக்க வேண்டியதுதான். இந்த புளிப்பு, இனிப்பு, காரம் எல்லாமே சூப்பராக தூக்கி கொடுக்கும். இப்போ வந்து வெந்தயம் வந்து நம்ம ரொம்ப நைஸாக பொடி பண்ணக்கூடாது. ஓரளவுக்கு வந்து கொர கொரப்பாக வந்து தட்டி அது கூட போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அது போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கொத்தமல்லியும் தக்காளியும் வச்சு இட்லி, தோசை, முட்டை தோசைக்கெலாம் செம்மையாகவே இருக்கும். சேனல் ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் மாதிரி உங்களை இந்த விட பேர் தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக் பட்டனை தட்டிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.